தற்போதைய அண்மை செய்தி, உயிரிழந்த nellaiappar kovil யானை காந்திமதி தற்போது அடக்கம் செய்யப்படக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். உடல்நலக்குறைவால் இன்று காலை nellaiappar kovil யானை காந்திமதி உயிரிழந்தது. சுமார் ஐம்பது நிமிடம் நடைபெற்ற பிரேத பரிசோதனைக்கு பிறகு காந்திமதி யானை தற்போது அடக்கம் செய்யப்படக்கூடிய அண்மை காட்சியினை நாம் நேரலையாய் பார்த்து வருகிறோம். பொற்றாமரை குளத்திற்கு அருகே சுமார் பதினைந்து அடி ஆழ குழி தோண்டப்பட்டு காந்திமதி யானை தற்போது அடக்கம் செய்யப்படக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் தரவுகளோடு nellaiயிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ். குறிப்பாக கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களோடு மிக நெருக்கமாக இருந்த யானை காந்திமதி. காந்திமதி யானையினுடைய இழப்பு பக்தர்களுக்கு பேரிழப்பாக கருதப்படக்கூடிய இந்த நேரத்தில் காலையிலேயே நிறைய பக்தர்கள் தங்களுடைய கண்ணீரஞ்சலி செலுத்தி வந்தாங்க. தற்சமயம் பிரேத பரிசோதனை முடிவு உற்று தற்போது காந்திமதி யானை அடக்கம் செய்யப்படக்கூடிய நேரலையை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தற்போது பக்தர்களுடைய பக்தர்களோடு மிக நெருக்கமாக இருந்த காந்திமதி யானை பற்றியும் தற்போது இருக்கக்கூடிய களத்தரவுகள் பற்றியும் விரிவாக பதிவு செய்யுங்க செல்வராஜ்.
ஆஹ் நிச்சயமாக சூர்யா, nellaiயில் மட்டுமில்லாமல் தமிழகத்தில் மிக புகழ்பெற்ற ஆலயமான நெல்லையப்பர் கோவிலில் அந்த நெல்லையப்பர் கோயிலுக்கு சொந்தமான ஐம்பத்தி ஆறு வயது கொண்ட பெண் யானை காந்திமதி. இந்த யானை என்பது கடந்த ஆறு மாதமாக உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே நாம் Jaya Plus தொலைக்காட்சி இது தொடர்பாக நம்ம செய்தியை வெளியிட்டிருக்கோம். இந்த யானையை புத்துணர்வு மையத்திற்கு அனுப்ப வேண்டும். புத்துணர்வு மையத்திற்கு அனுப்பினால் இது போன்ற மீண்டும் அதற்கான உடல்நிலை சரியாவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் செய்தி வெளியிட்டிருந்தோம். இதே போலதான் பக்தர்களும் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்திருந்தார்கள். அதனால இந்த யானையை வந்து நேரடியாக புத்துணர்வு மையத்துக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதுதான் தங்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். இன்று காலையிலிருந்தே நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு பொதுமக்களும் பக்தர்களும் தங்களுடைய வீட்டில் ஏதோ ஒரு ஒருவர் இறந்து விட்டது போல தங்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளார்கள். குறிப்பாக சிறிய குழந்தைகள் கூட மிக அதிகமாக இன்று காலையிலிருந்தே அந்த காந்திமதி யானைக்கான அஞ்சலி செலுத்துவதில் அதிகமான சிறுவர்கள் பங்கேற்கக்கூடியது நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் யாரா இருந்தாலும் அவர்களை அரவணைத்து தன்னுடைய தும்பிக்கையால் அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்வதுதான் இந்த காந்திமதி யானையோட வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். தொடர்ந்து இந்த பகுதிக்கு வரக்கூடிய சிறிய குழந்தைகளை கூட தன்னுடைய தும்பிக்கையின் மூலமாக அரவணைத்து இதுவரை இந்த இந்த யானையால் இந்த கோவிலில் எந்த பிரச்சனையும் இல்லாத அளவிற்கு தற்போது வரை இந்த யானை என்பது மிக சிறப்பாக இருந்தது. குறிப்பாக இந்த யானை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தான் நேரடியாக நெல்லையப்பர் கோவிலுக்கு வந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இது பிறந்ததாக கூறப்படுகின்றன. கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தோரு ஆண்டுகள் இந்த தாம இந்த நெல்லையப்பர் கோவிலில் வந்து பல்வேறு பூஜைகளிலும் இது முக்கிய பங்கு வகித்ததும் இந்த காந்திமதி யானை தான்.
கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் இது நேரடியாக காலையில் அதிகாலையிலே எழுந்து நெல்லையப்பர் கோவிலிலிருந்து நேரடியாக தாமிரபரணி ஆற்றில், குறுக்குத்துறை தாமிரபரணி ஆற்றில் குளித்துவிட்டு நெல்லையப்பருக்கும் காந்திமதி அம்பாளுக்கும் புனித நீரை எடுத்து கொண்டு வந்து அதன் பிறகு அபிஷேகம் நடைபெறுவது வழக்கமாக உள்ளன. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு கூட இது நேரடியாக இந்த புத்துணர்வு மையம் செல்வதற்கு பெரும் சிரமப்பட்டது. ஏனென்றால் முதல் முதலாக அந்த லாரியை பார்த்த உடனே அதை ஏறுவதற்காக பெரிய சிரமப்பட்டன. ஆனால் இருந்த பொழுதும் வலுக்கட்டாயமாக அந்த லாரியில் அந்த யானை ஏற்றப்பட்ட பிறகு அடுத்த ஒவ்வொரு ஆண்டும் நேரடியாக லாரிகளை லாரியை பார்த்தாலே குறிப்பாக நேரடியாக அந்த யானை போய் தன்னுடைய அந்த எதுவுமே செய்யாமல், யானை பாகவன் எதுவுமே செய்யாமல் அந்த யானை நேரடியாக லாரியில் சென்று நிற்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்தது. ஏனென்றால் புத்துணர்வு மையத்திற்கு எந்த அளவிற்கு யானைக்கு பிரியமாக இருந்தது என்பது தொடர்பாக இந்த nellaiappar kovil யானை தான் உதாரணமாக இருந்தது. ஏன்னா இந்த யானை தான் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு லாரியில் ஏறுவதே பெரும் சிரமப்பட்ட இந்த லாரி லாரியில ஏறுவதே மிக சிரமப்பட்டு புத்துணர்வு மையம் செல்வதே ஒரு பயம் இருந்த இந்த காந்திமதி யானை அடுத்த ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் நேரடியாக புத்துணர்வு மையத்துக்கு சென்று மிக அதிகமாக தங்களுடைய தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் கழிக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தது. இதே போல கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக புத்துணர்வு மையத்துக்கு சென்று விட்டு திருநெல்வேலிக்கு வரும்போது அந்த லாரியை விட்டு இறங்கவும் மறுத்த மறுத்ததும் இந்த யானை தான். ஏனென்றால் மீண்டும் அதே இடத்துக்கு கோயம்புத்தூர் உள்ள தேக்கம்பட்டிக்கு அழைத்து செல்லுமாறு யானைப்பாகனிடம் ஒரு விதமான ஒரு கூச்சல் போட்டு தன்னை மீண்டும் அதே இடத்துக்கு அழைத்து செல்லுமாறு அந்த கூச்சல் போட்டதெல்லாம் நம்ம நேரடியாக நாங்க பார்த்தோம். அந்த போல அதே போல இருக்கக்கூடிய இந்த யானை தற்போது உடல்நல குறைவால் என்பது உயிரிழந்ததை தொடர்ந்து இன்று காலையில் கோவில் வளாகத்திற்குள் பல்வேறு பூஜைகள் என்பது நடத்தப்பட்டன. அதன் பிறகு வந்து வடக்கு ரத வீதியிலிருந்து nellai டவுன் முழுவதுமே நான்கு ரத வீதிகளும் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் ஊர்வலமாக அந்த இறுதி சடங்கு என்பது அதில் பங்கேற்றார்கள். அதன் பிறகு நேரடியாக கோவிலுக்கு அருகே உள்ள தாமரை குளத்தில் நேரடியாக அந்த யானை என்பது கொண்டு வரப்பட்டு அங்கு கிட்டத்தட்ட ஏழு பேர் மருத்துவ கொண்ட குழுவினர், கால்நடைத்துறை மருத்துவர்கள் மற்றும் வனத்துறை மருத்துவர்கள் மற்றும் கால்நடை மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் உள்ளிட்ட ஏழு பேர் அதனுடைய இடது காலில், குறிப்பாக பின்னம் பகுதியில் உள்ள இடது காலில் வந்து ஏற்கனவே அதுக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. அதனை அவர்கள் பிரேத பரிசோதனை என்பது செய்தார்கள். அந்த சோதனை என்பது கிட்டத்தட்ட ஐம்பது நிமிடம் என்பது நீடித்தது. அந்த சோதனைக்கு பிறகு நேரடியாக அந்த யானை என்பது தற்போது இந்த அடக்கம் செய்யும் பணி என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த அடக்கம் செய்யும் பணியில் வந்து தற்போது nellai மாநகர பகுதி மட்டும் இல்லாமல், மாவட்டம் மட்டும் இல்லாமல் வெளி மாவட்டத்திலிருந்தும் திரளான பக்தர்கள் நேரடியாக வந்து தற்போது இந்த அடக்கத்தில் அவர்கள் தங்கள் பங்கேற்றுள்ளார்கள். ஏன்னா பிரியாவடை என்பது இந்த மக்களிடமிருந்து நான் இத்தனை ஆண்டு நாற்பத்தோரு ஆண்டுகள் இந்த பகுதி உள்ள இளைஞர்கள் மற்றும் சிறுவர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் ஆசி வழங்கிவிட்டு தற்போது மிகவும் ஒரு மன வேதனையோட இந்த பகுதியிலிருந்து பிரியா விடை பெறுவது வந்து அனைவரும் மனதிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் நான்
பக்தர்களுடைய கண்ணீர் அஞ்சலிக்கு மத்தியில் nellaiappar kovil யானை காந்திமதி அடக்கம் செய்யப்பட்ட நேரலை தகவலுக்கு நன்றி செல்வராஜ்.